கர்நாடகா மாநிலம் நம்ம தமிழ் சினிமாவுக்கு வாரி வழங்கிய பொக்கிஷமான நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது அர்ஜுன். கர்நாடகால உள்ள தும்கூர் அப்படின்ற மாவட்டத்தை சேர்ந்த மதுகிரி அப்படின்ற இடத்துல பிறந்தவர் தான் அர்ஜுன். இவர் சின்ன வயசுல இருந்தே ப்ரூஸ்லியோட பயங்கரமான ஃபேன். அதனால சின்ன வயசுல இருந்தே ப்ரூஸ்லியோட சண்டை காட்சிகளை பார்த்துக்கிட்டே தான் அர்ஜுன் வளர்ந்திருக்காரு. அதனாலதான் அவரோட ஃபிட்னஸை ஃபாலோ பண்ணி அதுல பக்காவா மெயின்டைன் ஆயிட்டு வராரு. அர்ஜுன் ப்ரூஸ்லியோட சண்டை காட்சிகள்லாம் பார்த்து வளர்ந்துக்கிட்டு எப்படியாவது சினிமாக்குள்ள வந்துடணும் அப்படின்னு நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து ஏவிஎம் தயாரிப்புல வெளியான சங்கர் குரு அப்படின்ற படத்துல அறிமுகமாகிறாரு. அதுக்கப்புறமா அர்ஜுன் நடிச்ச மேக்சிமம் படங்கள்ல சண்டை காட்சிகள் தான் அதிகமா இருந்திருக்கு. இதனாலேயே அர்ஜுனுக்கு ஆக்ஷன் கிங் அப்படின்ற பெயரையும் கொடுத்தாங்க. அர்ஜுன் ஹீரோ ஆனதுக்கு அப்புறமா ஒவ்வொரு ஃபைட் சீனுக்கும் அவ்வளவு மெனக்கிட்டு நடிச்சிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது முரளி. கர்நாடகாவில இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து எக்கச்சக்க நட்சத்திரங்கள் தமிழ் சினிமாவுல சும்மா பட்டையை கிளப்பியிருக்காங்க. மிகப்பெரிய ஸ்டாராலாம் மாறி இருக்காங்க. அந்த லிஸ்ட்ல ஒரு முக்கியமான ஆள் தான் இந்த கன்னட நாயகன் முரளி. கோலிவுட்டுக்கு என்ட்ரி கொடுத்ததுக்கு அப்புறமா கதிர் இயக்கத்துல வெளியான இதயம் படத்தின் மூலமா ஒருதலை காதல சொல்ல முடியாம தவிக்கக்கூடிய ஒரு கேரக்டர்ல முரளி நடிக்கிறாரு. அந்த படத்துக்கு அப்புறமா இளைஞர்களோட கனவு நாயகனா மாறுறாரு முரளி. அதுக்கப்புறமா நிறைய கிராமத்து சப்ஜெக்ட், குடும்ப கதைகளை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து நடிச்சு முரளி ஒட்டுமொத்த தமிழ் ஆடியன்ஸையும் கவர் பண்ணாரு. அந்த டைம்ல நம்ம தமிழ் சினிமாவுல கருப்பா இருந்துட்டு லவ்வர் பாயா மாறுறதுலாம் மிகப்பெரிய விஷயம். லிட்ரலி அது நடக்காதுன்னே சொல்லலாம். ஆனா முரளி அதை மொத்தமா உடச்சி எறிஞ்சுக்கிட்டு ஒரு பக்காவான லவ்வர் பாயா மாறினாரு. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலர் அப்படின்ற பாட்டு முரளிக்காக எழுதப்பட்டதுதான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரகாஷ்ராஜ். நம்ம தமிழ் சினிமாவுல வில்லன், குணச்சித்திர நடிகர், ஹீரோ அப்படின்னு ஒரு பக்காவான ஆல்ரவுண்டரா இருந்தவர் தான் பிரகாஷ்ராஜ். இவர் பெங்களூர்ல தான் பிறந்திருக்காரு. இப்போ ஒரு டைரக்டரா, ஒரு தயாரிப்பாளரா நம்ம கோலிவுட் சினிமாவுல ஒரு புது அவதாரமும் எடுத்திருக்காரு. கர்நாடகாவுல பிறந்த இவர் மேக்சிமம் துணை நடிகரா நிறைய படங்கள்ல நடிச்சிருந்தாலோ காஞ்சிவரம் அப்படின்ற படத்துக்காக ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சிறந்த நடிகருக்கான தேசிய விருது இவருக்கு கிடைச்சிருக்கு. அந்த அளவுக்கு பிரகாஷ்ராஜ் கர்நாடகால இருந்து வந்து நம்ம தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்த ஆடியன்ஸையும் கவர் பண்ணிட்டாரு. இன்னைக்கும் ஹரி படம் அப்படின்னா முதல்ல ஞாபகத்துக்கு வருது பிரகாஷ்ராஜ் தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நம்ம தலைவர் ரஜினி. இவர் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே கர்நாடகாவோட பெங்களூர்ல தான். தன்னோட ஃப்ரெண்டோட உதவியால வீட்டுல ஸ்கூல்ல ஃபீஸ் கட்டுறதுக்கு கொடுத்த காசை நைட்டோட நைட்டா ஆட்டையை போட்டுட்டு சென்னைக்கு ஓடி வந்தவர் தான் ரஜினி. அதுக்கப்புறமா சரியான சான்ஸ் இல்லாம மறுபடியும் கர்நாடகாவுக்கு போய் அங்க ஒரு பஸ்ல கண்டக்டரா வேலை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் சென்னைக்கு ஓடி வந்தவர் தான் ரஜினி. இந்த டைம் அவர் திரும்ப போகவே இல்லை. டைரக்டர் பாலச்சந்தர் படத்துல நடிக்க வாய்ப்பு கிடைச்சதுக்கு அப்புறமா ஒரு குணச்சித்திர நடிகரா, ஒரு வில்லனா தமிழ் ரசிகர்கள் மத்தியில ஒரு நீங்காத இடத்தை பிடிச்சாரு. அதுக்கப்புறமா ஒரு ஹீரோவா மாறி அப்போது இருந்த மிகப்பெரிய ஹீரோ கமலையே ஓவர்டேக் பண்ணி நம்ம தலைவர் ஒரு தனி இடத்தை, அதுவும் அசைக்க முடியாத இடத்தை தமிழ் சினிமாவுல பிடிச்சாரு. நம்ம தமிழ்நாட்டு மக்களும் இவர் கர்நாடகாவை சேர்ந்தவர் அப்படின்றத மொத்தமா மறந்துகிட்டே நம்ம தமிழ் மண்ணில் பிறந்தவர் மாதிரி ரஜினிக்கு மொத்த உரிமையும் மொத்த பாசத்தையும் கொடுத்தாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மோகன். அந்த காலத்துல ரொம்ப அழகா இருக்கக்கூடிய ஆக்டர்ஸ்ல மோகன் ரொம்ப முக்கியமான ஆள்னு சொல்லலாம். இவர் ரஜினி மாதிரி கர்நாடகாவோட தலைநகரமான பெங்களூர்ல பிறந்தவர் தான். மைக் மோகன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இவர் பாலு மகேந்திராவோட முதல் படமான கோகிலா அப்படின்ற படத்துல கன்னடா லாங்குவேஜ்ல நடிச்சு சினிமாக்குள்ள வராரு. அதுக்கப்புறமா தமிழ்ல மூடு பனி அப்படின்ற படத்தின் மூலமா தான் அறிமுகமாகிறாரு. நம்ம தமிழ்ல நடிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் கன்னட மொழியில நடிச்சிட்டாரு. அந்த டைம்ல ரொம்ப அழகா இருந்ததுனாலேயே நிறைய வாய்ப்புகள் இவருக்கு கிடைச்சிச்சு. நைன்டிஸ் காலகட்டத்துல டாப் நடிகரா இருந்த இவர் நிறைய பெண்களோட கனவு நாயகனாவும் இருந்திருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.